ஐயோ பப்புனுக்கார பைத்தியம் பிடிச்சிருச்சு.
உன்னைத்தான் சொல்றேன் சரவணகுமார்.
மாப்பிள நல்லா இருந்தியாடா? ஏன்டா அந்த வெயில் ஒத்துக்கலையா?
பூமாலை.
திறமை, திறமைக்கு பரிசு.
பப்புனு வாக்காளி சூப்பர்ரா.
இப்ப பாரு டான்ஸ் அதக்க சூப்பர்ரா. ஏ நல்லா செய்வாமா. ஏ இந்தம்மா.
பொம்பளைன்னா நாயா துறாங்கடா. சீ
ஐயோ இப்ப நீ முதல்ல நாயா தெரிஞ்ச என்னம்மா இப்ப திருந்திட்ட?
நாசமத்துக்கு போங்க. பேச்ச குறைய பெட்டி வாசியா.
ஏப்பா என்ன அறிவுல பேசுறீங்க ரெண்டு பேரும்?
என்ன
இதெல்லாம் பொம்பளை பழம் சுத்த முடியுமா மேல?
முடியும் முடியும், பவதாரம் நினைச்சா முடியும்.
என்னது
நீ ரோசக்காரி
ஓம் வாத்தியாரே, ஒரு உண்மையை சொல்லவா? உங்க பேரை என்ன நிலைமைக்கு ஆக்குறேன்னு மட்டும் பாருங்க.
சுத்தமா எடுத்துரு. இளவு விட்டு வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறாங்க.
நீங்க நாயில வாச்சிங்க, நான் தவுளு வாச்சேன்.
அப்படி சொல்லுங்க.
இளமை இதோ இதோ.
செல்லா நான் போறேன்டா, நீ ஆடுறா. இதமை இதோ இதோ நீ போடா.
நீ போ பெட்டி வாசியா. அடா
அக்கா இவளே நீயே நொட்டுன்னு நினைக்கிற. ஏன் நான் ஒரு நாளைக்கு நொட்டக்கூடாதா?
அட ஏயா ஒரு சங்குக்கு இத்தனை பேர் சண்டை ஓடுறீங்க?
இருக்கட்டும்.
ஆதியா
இளமை இதோ இதோ இளமை இதோ இதோ
காலேஜ்.
எல்லோருக்கும் இளமை இதோ இதோ ஏனைமாய் இதோ இதோ கம்பெடுத்து ஆடுவேன், சண்டை போடுவேன், குத்துவதில் குத்துவதில்.
ஒரு 10 அஞ்சு இருந்தா போட சொல்லுங்க.
ஏய் உன் பழக்க தோசை, உன் பழக்க வழக்கம் பத்தியா?
10 அஞ்சு கொடுத்தாங்கன்னா ஓடி போயிருவேன்.
ஏய் நான் கூட தரேன் 15 என்ன உனக்கு சொத்தை எழுதி தரேன். ஆடி ஜெயிச்சு தொலைடி போத அசமத்து போறவள. என்னம்மை இது இது ஏனைமா ஏதோ இது தகட தகடா. சூப்பர்.
ஊரே கை தட்டிருச்சு.
பாவா
அன்பார்ந்த நாடகக்கலை ரசிக பெருமக்களே, ஒரு கேள்வி அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் அதுக்கு பதில்னு ஒன்று இருக்கும்.
ஹலோ.
முன்னேறு எப்படியோ அதே மாதிரி தான் பின்னேறு போகும்னு சொல்லுவாங்க. இப்போ யார் உருவுறது கிடையாது, டிராக்டராக போச்சு. சூர்யா ஆடினதை திருப்பி அந்த புள்ள சிறப்பாக ஆடுதுன்னா கேள்வி சூர்யா, பதில் அந்த புள்ள. ஒரு போட்டின்னு ஒன்று இருக்கும்ல, அது மாதிரி சிறப்பாக ஆடிய சூர்யா அவர்களுக்கும் போதாரன் நல்லா ஜோரா கை தட்டிடுங்க.
hello hello hello
இப்படி போட்டால் பபுன் டான்ஸ் இப்படி போடணும் அண்ணனுக்கு. அதான் Buffoon dance போட்டால் அப்படி போடணும், ஆடுற மாதிரி ஜோடியா கரெக்டாக நல்ல ஜோடி.
hello. இந்த மாதிரி
இன்னொரு டான்ஸை போட்டோன்னு வச்சுங்களேன், ஆடாத பிள்ளை ஆடிட்டானா, ஆனா அதையும் பேர் வாங்கி கொடுத்துருவான் என் மாப்பிள்ளை.
அது அது பேர் வாங்கி கொடுப்பா. ஆனால் சூர்யா ஆட முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடும். ஆனால் கரெக்டாக போட்டிருக்காரு அண்ணன்.
இந்த கலைஞர்களை சிறப்பாக அழைத்து வந்து நாடகத்தை அமைத்த எங்களது அண்ணா செல்லத்துரை அண்ணா அவர்கள் தான் சேரும்.
ஆமாம்.
அவர் தான் நல்ல கலைஞர். காசு பணத்தை பற்றி அவர் கவலையப்பட மாட்டார். ஊரில் எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த காசு அப்படியே முழுசாக கொடுத்து அனுப்பிடுவார். 10 காசு கூட அதில் எடுக்க மாட்டார்.
உங்க ஆசை எனக்கு வேணாம்.
நடிகர்கள் மன நிறைய போனோம் அப்படின்னு சொல்லி வாங்குற காசை முழுசாக கொடுத்து சந்தோஷப்படுற சிறந்த அமைப்பாளர்னா எங்கள் அண்ணன் மட்டும்தான். அது நம்ம ஊருக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். பொய் பிராடு பித்தலாட்டம்லாம் இருக்காது. அந்த மாதிரி கலைஞர்களை தெரிவு செய்து அழைத்து வந்து இந்த நாடகத்தை சிறப்பாக நடத்திய நாடக அமைப்பாளர் அன்பு அண்ணா அவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் நன்றி. எந்த நாடகமாக இருந்தாலும் அவர்கிட்ட ஒப்படைங்க, சூப்பராக அமைச்சு தருவார். இந்த அளவுக்கு நாங்கள் ஆடினோம்னா அதற்கு 2 காரணம். ஒன்று, நீங்கள் கைதட்டினது. இந்த கைதட்டு தான் எங்களை இவ்வளோ தூரம் ஆட வச்சிருக்கு. ஏன்னா வந்திருக்க நடிகர்கள் யாருக்குமே உடம்பு சூழ்நிலை சரியில்லை. எல்லாம் மன்னார்குடி, ஒரத்தநாடு எல்லாம் லாங்கில் ஆடிட்டு வரும்பொழுது காய்ச்ச, லூஸ் மோஷன் எல்லாத்துக்குமே முடியல. ஆனால் இவ்வளவு முடியாமல் இருந்தும் கூட நாங்கள் ஆடுறோம்னா அதுக்கு என்ன காரணம்? அந்த கைதட்டு ஒன்று தான் எங்களுக்கு.
மக்களுடைய
அதனால தான் கைதட்டுங்கன்னு சொன்னோம். அந்த அளவுக்கு கைதட்டி எங்களை உற்சாகப்படுத்திய அன்பு தாய்மார்களுக்கும் அன்பு ரசிகர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நன்றி.
நன்றி.
இந்த அளவுக்கு நாங்கள் ஆடினோம்னா அதற்கு இன்னொரு காரணம் யாரு?
பக்கமேளம் இசைக்கலைஞர்கள் 4 பேர் தான்.
இசைக்கலைஞர்கள். மாமே அருண் மாமா, மாப்பிள்ளை சிவா, என் மாப்பிள்ளை சரவணகுமார், ராமர் மாமா எங்களை அந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தினாங்க. அவங்க உட்காந்து வாசிக்கிறாங்க தான். ஆனால் வாசிக்கிற வேதனை என்னன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும், ஆடுற வேதனை என்னன்னு அது எங்களுக்கு தான் தெரியும்.
முடியல.
ஆனால் அதை கூட வெளியில் காமிச்சிக்காம எங்களை உற்சாகப்படுத்தினது.
அமுக்கி விட்றேன்டா.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கடைசியாக தரையில் பொறுத்து சுற்றுனாங்கல்ல, அது மாதிரி ஆடுறேன்னு சொல்லி நிறைய பேர்த்து காலில் எல்லாம் அடிபட்டுருக்கு. ரொம்ப சுருக்கமான இடம் ஆடி அந்த ட்ரைனிங் அந்த மாதிரி.
இல்லை, நான்லாம் ரொம்ப ட்ரைனிங் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணுறேன். உடம்பு பூரா காயமாக தான் இருக்கும்.
இல்லை, ஒரு சில பேர் இந்த இடத்துல எப்படி ஆட முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த குறுகிய இடத்துல சிறப்பாக ஆடிய இப்போ
இசைக்கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கந்தவா.
சூப்பரா.
இன்னொரு விஷயம்,
சோறா கை தட்டுங்க இசைக்கலைஞர்களுக்கு. நம்ம ஊருக்கு சூப்பர் இசைக்கலைஞர்கள்.
எனக்கு நடிகர்களுக்கு இவ்வளவு இசைக்கலைஞர்கள் பேர் வாங்குறாங்க.
கேட்கலங்க நீங்க.
இசைக்கலைஞர்கள் பேர் வாங்குறாங்கன்னா அதுக்கு காரணம் நடிகர்கள் மட்டும். அது என்ன காரணம்னா, எனக்கு ஆரம்ப பாடம் வந்து எங்கள் அப்பா ஒரு பப்புனு. நான் பப்புனுக்கு முத முத பழகுனது பப்புனுக்கு தான் பழகுனேன். இந்த மாதிரி ஆட முடியாம தான் சத்தியமாக பயந்துக்கிட்டு நான் ஆல்ரவுண்டு ஓடியாந்தேன். அதில் உள்ள சிரமம் எனக்கு அதுதான் தெரியும். அதனால தான் நான் அவங்க ஆடும்போது உயிரை கொடுத்து வாசிக்கிறதுக்கு காரணமே அவங்க தான்.
எங்கள் இருவரையும் பாராட்டி எங்களுக்காக கைதட்டி உற்சாகப்படுத்தி அன்பு தாய்மார்களுக்கும் அன்பு ரசிகர்களுக்கும் அன்பு பெரியோர்களுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி கடந்த வணக்கம். நன்றி.
வாங்கிக்க.
வாங்க சூர்யா அண்ணனுக்கா
அவர் ஒரு முத்தம் கொடுத்துரு அவருக்கு.
ஒரு முத்தம் கொடுத்துரு பாப்பா.
உதட்டில் உதட்டில் கொடு. சரி சரின்ட்டு போங்க.
கையை விட்டா தான் பாட முடியும். அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி.
நன்றி சொல்லிருங்க.
நான் பாடுறதை விட என் மாமே அருண் பாடினா ரொம்ப அழகாக இருக்கும்.
என்ன பாட்டு?
அவர் குரல் வளத்துக்கு அவர் பாட்டை கேளுங்க. பாடுறேனே பாடுவாப்புல அன்பு மாமா.
சரி சரி சரி, ஆமா நன்றி.
அவன் மூஞ்சில போய் குண்டிய வைக்கிறவன்.
ஏன்னா ஒரு பாட்டை யார் பாடுனா அழகாக இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த பாட்டை எங்கள் மாமா அருண் மாமா பாடினா தான் அது அழகு. முத்துக்கு முத்தாக என்ற பாடலை பாடச் சொல்லி ரூபாய் 50 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
சரி பாடுவோம்.
எனக்காக என் மாமா இந்த பாட்டை பாடுவார்.
நன்றி நன்றி.
அதில் 2 வரி தான் எனக்கு தெரியும், மீதி வரி பூரா அவருக்கு தான் தெரியும். கொடுக்குற காசு நியாயமாக போட்டோம்.
நான் அன்பளிப்பு கொடுக்குறவங்க 50 100ன்னு கொடுக்காம ஒரு 500 2000 அப்படி கொடுங்க.
ஆ
பழைய நோட்டு இருந்தால் கொடுங்க.
இந்த பெண்கள் தான் அன்பு, ஆண்கள் தான் அன்பளிப்பு கொடுக்கணும்னு இல்லை, பெண்களும் அன்பளிப்பு கொடுக்கலாம்.
ஆ சரி.
காசு எடுத்துட்டு வரலையா?
ஆ அப்புறம்
நோ ப்ராப்ளம். இந்த கழுத்தில் கிடக்கிறது காதில் கிடக்கிறத கூட
இந்த காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி கொடுங்க, டோக்கன் போட்டு பொழைச்சி கரெக்டும்.
7ஆம் நம்பரா கொடுங்க.
ஆ பாடவா
ஏ ஜிபே இருக்குடா, போட்டு விடுறியா?
பாடவா
புள்ளைய வேறு
போடுங்கயா.
சும்மா இருங்க, பிள்ளைய சந்தோஷமா இருக்கிறாங்க. லீவு டைம் இல்லையா? தேவி வாழ்க்கையை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. உங்க வயசுல எல்லாம் நான் வேலைக்கு போனவன், நல்லா சந்தோஷமா இருங்க.
அண்ணே கேத்துனேன்.
ஸ்ரீதேவி தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொல்லிவிடம்மா. பாவி அப்பாவி உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வரம் கொடமா. கையில் மணியை தினமும் பிடித்தே ஆட்டும் பக்தனமா. சூடம் ஏத்தி மேலும் கீழும் காட்டும் சித்தனமா. தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய்
வாய் மலர்ந்த ஒரு வார்த்தை சொல்லி விடமா,
பாவி அப்பாவி உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வரம் கொடமா. மாலை மரியாதை மணியோசை எதுக்கு? தேவி அவதாரம் நான் தானே உனக்கு.
ஆசையாகாதையா.
கண்ணில் நடமாடும்.
சிவகாமியே,
அன்பில் உருவான கலைவாணியே,
காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி எனக்கு நீதானம்மா. செக்கு மாடு சுத்தி வரலா ஊர் போய் சேராது. ராகம் ஒரு ராகம் மயக்கம் தீராது.
ஆ ஸ்ரீதேவி
தேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொல்லிவிடும்.
விடமா,
பாவம் பரிதாபம் பக்தா உன் பக்தி அண்ட முடியாதோ அங்கார சக்தி ஆசையாகாதையா கண்ணில் நடமாடும் சிவகாமியே.
அன்பில் உருவான கலைவாணியே,
பாட்டை மாத்தி விட்டா. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி எனக்கு நீதானம்மா. செக்கு மாடு சுத்தி வரலா ஊர் போய் செய்றா. தரரினதன தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொல்லிவிடம்மா. பாவி
அப்பாவி
உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வரம் கொடுமா.
இருந்தாலும் தாங்களை பார்த்தோம் எப்படி சொல்றது?
சொல்றா.
பாடுவீங்களா நீ?
வேணாம், சிவரஞ்சனி ராகத்தை பிடிங்க.
ஓ
ஊரடங்கும் ஜாமத்திலே அந்த பாட்டுலையா
ஹலோ, அந்த உன்னை தானே.
தங்கம் என்று நம்பி வந்தேன் நானே.
ஹலோ,
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு,
ஒரு மாலையிடு, வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிடு, உன்னை தானே. மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா,
மௌனம் வெளியேற தவிக்கின்றதா,
பெண்மை புதிதாக சுரக்கின்றதா,
உயிரிழ முதங்கள் சுரக்கின்றதா,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே,
உறவுக்கு உயிர் தந்தாழே நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால்
நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வேண்டுமே,
என்னை தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே,
மணி
உலகம் எனக்கென்றும் விளங்கானது,
உறவே எனக்கு என்றும் விளங்கானது.
அடடா உந்தானே சிறையானது,
இதுவே என் வாழ்வில் முறையானது.
முத்தம் கொடுத்தானே இதழ் முத்தை கொளித்தேனே,
உறவுக்கு உயிர் தந்தாயே நானே எனக்கு நண்பன் இழையே.
நானே எனக்கு உன்னால் ஒரு சொந்தம் வேண்டுமே,
என்னை தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே,
உயிர் பூவெடுத்து
ஒரு மாலை எடு
விழி நீர் தெளித்து. காலையில மடப்புரம் கோயில் போக போறேன்.
உன்னை தானே.
ஓ, யாரை விட்டுச்சுக்காரங்க? அன்பார்ந்த ரசிக பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஊர்ல திருவிழா அப்படின்னாலே எல்லாரும் தண்ணி அடித்து சந்தோஷமா இருக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் தண்ணி அடிக்கிறது தப்பு கிடையாது, சந்தோஷமா இருந்துட்டு போகலாம். ஆனால் வருஷம் முழுக்க தண்ணி அடிச்சுக்கிருந்தா நம்ம உடம்பு என்னத்துக்கு ஆகும், நம்ம குடும்பத்துடைய நிலைமை என்ன ஆகுங்கிறத தண்ணி அடிக்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மேடைக்கு நான் நகைச்சுவைக்கு 1000 பேசலாம், ஆனால் எனக்கு தண்ணி அடிக்கிற ஆளை கண்டாலே சுத்தமாக பிடிக்காது. என்ன காரணம்னா, குடிக்கிறதுனால ஒரு மயிரும் பிரயோஜனம் கிடையாது. வாயில் ஊற்ற போகிற மூத்தன வழியாக வெளியில் வரப்போகுது. மிஞ்சி போனால் 3 மணி நேரம் போதை. அந்த 3 மணி நேர போதைக்காக நம்ம உடம்பை கெடுத்து, நம்ம மானத்தை கெடுத்து, மரியாதையை கெடுத்து, குடும்பத்துடைய கௌரவத்தை இழத்து, அப்பேற்பட்ட அந்த குடி நம்மளுக்கு வேணுமா? அதை மொதல் யோசனை பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் நம்மளை சுற்றி சந்தோஷம் நிறைஞ்சு கிடக்குது. ஆனால் மனுஷன் குடியில தான் சந்தோஷம் இருக்குன்னு சொல்லி அந்த சந்தோஷத்தை தேடி போகிறேன். கொஞ்சம் நினச்சி பாருங்க, உலகத்தில் என்ன பெரிய சந்தோஷம்? எவன் ஒருத்தன் பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்துறியான் பாருங்க, அதில் இருக்கியா சந்தோஷம்? பெத்த பிள்ளைகளுக்கு வேலை பார்த்து அந்த வேலை பார்த்த காசுல பிள்ளைகளுக்கு தின்பண்டம் வாங்கி கொடுத்து பிள்ளைகளை தின்ன வச்சு அழகு பார்க்குறோம் பாருங்க, அதில் இருக்கு சந்தோஷம். கட்டின பொண்டாட்டிக்கு நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ஒரு தடவை சேலை வாங்கி கொடுத்து அந்த முகத்தில் சந்தோஷத்தை பாருங்க, அதில் இருக்க சந்தோஷம். அதில் கிடைக்காத சந்தோஷம் குடியில் என்னையா கிடைக்க போகுது? அதனால தயவுசெய்து வருஷம் முழுக்க குடிக்கிறவங்க குடியை நிப்பாட்ட போ.
வீடியோ கட் பண்ண சொல்றாங்க, அமைப்பாளர் உள்ள கூப்பிடுறாங்க.
என்னாச்சு அண்ணா? செல்லத்தொன்னே
லைவை கட் பண்ண சொன்னா அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கன்னு மண்டையா பேசுறாப்பையா.
இந்த உள்ள கூப்பிட்றாங்க.
உள்ள வாங்க, வீடியோவை முதல் அமர்த்த சொல்லுங்க.
அந்த லைவு கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். நான் பல தடவை உள்ளேயும் கூப்பிட்டு அன்பா சொல்லிட்டேன். இதுக்குத்தான் நான் யூடியூப்பே எடுக்க வேணாங்கிறது. உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது எங்கள் சூழ்நிலை. அப்படி ஏதாவது வந்துச்சு நீங்கள் ஒட்டு மொத்த யூடியூப் சேனலுக்கு மொத்தத்துக்கு கேஸ் போட்டு நாங்கள் உட்காந்துருவோம். 10 பேர் பொழப்பு இல்லைங்க, 4000 பொழப்பு இருக்குது நாடகக்காரன் குடும்பம். நீங்கள் எடுத்து போட்டு போய்கிட்டே இருப்பீங்க. தலையில் துண்டை விட்டு 10,000 குடும்பம் உட்காந்துருக்கோம். சாலும் தன் தாய் மகனை குடிச்சாத்தானே வெறுக்கிறா, கால நொண்டியானாலும் காப்பாத்தும் தன் தாய், பார்த்தும் தன் தாய் மகனை குடிச்சா தானே வெறுக்கிறா. இந்த உண்மைய புரிஞ்சு நல்லதை தெரிஞ்சு நடந்துக்கப்பா. குடிச்சா ஊர்ல நாட்டுல உனக்கு எப்போதும் மதிப்பு இருக்கா? ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன் 5.5 மரச நெல்லு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதா வேணாமப்பா குடும்பம் கெட்டு போகுமுன்னு அப்பவே சொன்னாங்க, அதை நானும் கேட்கல.
அப்பவே சொன்னாங்க நானு கேட்கல.
விடிஞ்சா பொழுதடைஞ்சா சாராய கடைய தேடி நடையா நடந்து அதை எண்ணி பார்க்கல, அதை எண்ணி பார்க்கல. அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன். பொண்டாட்டி கொலுச வச்சு பட்ட தண்ணி அடிச்சு புட்டேன். அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன். பொண்டாட்டி கொலுச வச்சு பட்ட தண்ணி அடிச்சு புட்டேன். எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலுதானே வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலுதானே வெந்தது. கை காலு நடுங்குது, லேச பார்வை கொஞ்சம் மங்குது. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கே போவோம்னு புதுசா குடிக்க இளமேல பறந்தே.
புதுசா குடிக்கும் போது மேல பறந்து
இன்னைக்கிற விஷம் இதுப்பா இருக்க இருக்க கொள்ளுதப்பா. எல்லாமே முடிஞ்ச பின்னே என்ன இழந்தே.
என்ன இழந்து
நாம் பெத்த பிள்ளையெல்லாம் நாதியத்து தெரியுதப்பா. நாடி நரம்பெல்லாம் கண்ணு ரெண்டும் மங்குதப்பா. நாம் பெத்த பிள்ளையெல்லாம் நாதியத்து தெரியுதப்பா. நாடி நரம்பெல்லாம் கண்ணு ரெண்டும் மங்குதப்பா. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். இனிமேல் யாரும் குடிக்க வேணாம்னு படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், அஞ்சாறு மரச நெல்லு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
அத்தனைய போச்சு குடியா இந்த நிலையாச்சு.